Good evening students. இன்னைக்கு நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல ரெண்டாவது பாடம் லாஸ்ட் கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம மூணாவது பாடம் ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த பாடத்தினுடைய எம்சிக்யூ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ எம்சிக்யூ வந்து நாளைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து நியூ லெசன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுடைய லெசனுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான general knowledge questions, science related question, five questions, சரிங்களா? What is the chemical formula for water? H two O. Who proposed the theory of relativity? Albert Einstein. What is the smallest unit of life? Cell. How many planets are there in our solar system? Eight planets. What is the study of earthquakes called? Seismology. So it's fully related to science. ஓகேங்களா? சயின்ஸ் ரிலேட்டடா அஞ்சு ஜிகே கொஷின் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். எஸ், டன். சரி, இப்போ பாடத்துக்கு வந்துடலாம். இந்த பாடத்தோட பேரே என்னன்னு பாத்தீங்கன்னா bill, profit and loss. Bill அப்படிங்கிறது ஒரு தனிய டாபிக், ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னு ஒரு பட்டியல், லாபம் மற்றும் நட்டம், சரிங்களா? சரி, இந்த பாடத்துல இருந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறத முதல்ல கற்றலின் நோக்கங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். ஸோ பட்டியல் தயாரித்தல் மற்றும் பட்டியல் தொகையை சரிபார்த்தல், லாபம் மற்றும் நட்டத்தை கணக்கிடல், அடக்க விலை, விற்ற விலை, குறித்த விலை மற்றும் தள்ளுபடி ஆகியவற்றை கணக்கிடல். இதுதான் இந்த பாடத்துல இருந்து நீங்க கத்துக்க போறீங்க. To prepare a bill and verify the bill amount, to calculate profit and loss, to calculate cost price, selling price, market price and discount. சரி, இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து கடைக்கு போவோம், ஆஹ் காய்கறி வாங்குவோம், ஹோட்டலுக்கு போவோம், ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவோம், துணி கடைக்கு போவோம், ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோம். எங்க போனாலும் சரி பில் கொடுப்பாங்களா? நார்மலா கம்ப்யூட்டரைஸ்டு இருக்கக்கூடிய எல்லா ஷாப்ஸ், குட்டி குட்டி பெட்டி ஷாப்ஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு வந்து கையில எழுதி தருவாங்க. பட் அவங்க கூட கையில எழுதும் போது என்ன டொமேட்டோ உங்களுக்கு பில் எப்படி இருக்கும்? சாரி, மாதிரி கையில என்ன பண்ணுவாங்க, எழுதி தருவாங்க. இதே நீங்க கம்ப்யூட்டரைஸ்டு பில் வாங்குனீங்கன்னா அதுல ஒரு கேஜிக்கான விலையும் இருக்கும். இப்ப தக்காளி ஒரு கிலோ முப்பது ரூபான்னா முப்பது ரூபா, நீங்க ஆனா அரை கிலோ தான் எடுத்திருக்கீங்கன்னா பதினஞ்சு ரூபா அப்படின்னு உங்களோட அங்க காமிச்சிருப்பாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ். இங்க வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னா நம்ம எடுத்தது வந்து இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒவ்வொன்றுத்துக்குமான விலை பட்டியல் இருக்குமா? Yes or no? Not only in vegetable shop, food shop, எல்லா இடத்துலயுமே. இப்ப நான் இங்க உங்களுக்கு ஒரு எலக்ட்ரிசிட்டி பில் காட்டுறேன் பாருங்க. இப்ப வந்து ஜீரோ டு இங்க என்ன போட்டிருக்காங்க, நம்ம ஜஸ்ட் நான் வந்து என்னங்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். இதுல நீங்க இதுல ஆன்சர்ஸ் எல்லாம் எதுவும் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். ஸோ நமக்கு வந்து கன்சியூம்டு யூனிட்ஸ் ஜீரோல இருந்து இருபது யூனிட்ஸ் வரைக்கும் போனா முப்பது ரூபா. அப்போ எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் பர் யூனிட் எத்தனை ரூபான்னு பாத்தீங்கன்னா மூன்று ரூபா. சரியா? இருபத்தி ஓரு யூனிட்ல இருந்து முப்பது யூனிட் வரைக்கும் போனா சர்வைவல் சார்ஜ் அப்படிங்கிறது வந்து நமக்கு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய சார்ஜ் வந்து ஐம்பது ரூபாய். ஒரு யூனிட்டுக்கு கவர்மெண்ட் சார்ஜ் பண்ணக்கூடியது ஏழு ரூபாய். இதே முப்பத்தொன்னு டு ஐம்பது போனா ஐம்பத்தொன்னு டு நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பத்தொன்னு, இந்த மாதிரி தான் நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி பில் இருக்கும். இது வரைக்கும் நீங்க யாராவது பார்த்திருக்கீங்கன்னா ஒரு தடவை ரீகேப் பண்ணிக்கோங்க. பார்க்காதவங்க நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லை உங்க வீட்டுல அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ கேட்டு பில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்கி பாருங்க. பார்த்தாதான் என்ன பண்றாங்க பில் எல்லா இடத்துலயுமே நம்மளுடைய டே டு டே லைஃப்ல பில்ஸ் அப்படின்னு இல்லாத கான்செப்டே எதுவுமே கிடையாது. நீங்க இப்ப வந்து ஓலா, ஊபர், கால் டாக்ஸில போறீங்க, டிராவல் பண்றீங்க, அதுக்கு ஒரு பில் பில் வருமா? ஒரு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபாய். நீங்க வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் போயிருக்கீங்க, அப்ப பதினஞ்சு இன்டூ பதினஞ்சு போட்டு வந்து வருமா? அண்ட் காரோட ரெண்டல் காஸ்ட் ஒரு அமௌண்ட், டிரைவர் பேட்டா ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவங்க ஒரு பில் தருவாங்களா? பெட்ரோல் பங்க் போறீங்க, பெட்ரோல் அடிக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு பில் ஜென்ரேட் பண்ணி தருவாங்களா? சோ ஆயிரம் ரூபாய்க்கு, அதாவது அந்த ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ பெட்ரோல் வந்து வருமோ, ஒரு பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோலோட காஸ்ட் வந்து நூத்தி பத்து ரூபாய் இல்ல நூத்தி அஞ்சு ரூபான்னா ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு வந்தது, எட்டு லிட்டர், ஒன்பது லிட்டர், பத்து லிட்டர்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் போட்டு ஒரு பில் தருவாங்களா? ஸோ சேம் லைக் கான்செப்ட் நம்ம இங்க பார்க்க போறோம் இந்த பாடத்துல. சரி, அந்த பாடத்துல ஒரே ஒரு எக்ஸசைஸ் தான், பாடம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் கான்செப்டை ஃபுல்லா இன்னைக்கு பார்த்துருவோம், அப்புறம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம்க்கு போகலாம்.
ஸோ பில்ஸ் பட்டியல் தயாரித்தல் அப்படிங்கிறது வந்து இதுதான் கதை. எந்த ஒரு தனி மனிதனும் தன் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் எந்த ஒரு பொருளையும் தானே தயாரிப்பதில்லை. நம்மளே தயாரிக்கிறோமா? கிடையாது. இப்பொருள்களை நிறுவனங்கள், கடைகள் அல்லது தனிநபர்களிடமிருந்து வாங்குகின்றனர். இவ்வகை செயல்களின் மூலமே வர்த்தகம் நடைபெறுகின்றது. எனவே வர்த்தகம் என்பது சமூகத்தின் தேவைகளை நிறைவேற்ற தனி நபர்களின் ஒருங்கிணைந்த முயற்சியால் பொருள்களை தயாரித்து விற்பது. ஒவ்வொரு வர்த்தகமும் பட்டியல், லாபம், நட்டம் போன்றவற்றை உள்ளடக்கியதாகும். ஸோ இந்த பட்டியல் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து பில்ஸ் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு புக்கு புக் ஷாப்புக்கு போறாங்க, சித்ரா புத்தக அங்காடிக்கு போறாங்க. ஸோ வந்து குறிப்பேடு கோடிடப்பட்டது, குறிப்பேடு கோடிடப்படாத, ரூல்டு நோட், அன்ரூல்டு நோட், அதை தான் வந்து குறிப்பேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. School bag. So அப்போ வந்து என்ன வாங்கியிருக்காங்க, எவ்வளோ நம்பர், எவ்வளோ ரூபாய், எவ்வளோ பைசா, மொத்தமா எவ்வளோ. நம்ம இதுல வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பில்லுல இருந்தா நமக்கு வந்து மளிகை கடையில வந்து இந்த மாதிரிதான் கொடுப்பாங்க. ஒரு கிலோக்கு எத்தனை ரூபாய், நம்ம வாங்கின பொருளுக்கு எத்தனை ரூபாய் கொடுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சேம் லைக் this format இப்படிதான் வந்து தருவாங்க. ஸோ நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்க்கெல்லாம் போறோம், மால் போறோம். ஸோ அங்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி தானே உங்களுக்கு பில்லிங் இருக்கும். பில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு உங்களுக்கு ஒரு பத்து பேர் அங்க ஒரு ஒருத்தர் அடுத்தடுத்து உட்காந்துருப்பாங்க. நம்ம கியூல நின்று ஒரு ஒருத்தரா அவங்க அவங்களுடைய பில்லிங்கை கம்ப்ளீட் பண்ணுவோம். கரெக்டா? எஸ். ஸோ பில்லிங்கிறது இவ்வளவுதான். நம்ம இந்த பில்லிங்கிறது நீங்க இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, பார்த்துருக்கல அப்படின்னா ஏன்னா நீங்க இப்பதானே குட்டி பசங்க. ஸோ அதனால இனிமே ஷாப்ஸ்க்கு போனீங்கன்னா இந்த மாதிரி பில்ஸ் வாங்கி எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம், ஒரு பொருளுக்கு எத்தனை ரூபாய், நம்ம வாங்கின பொருளுக்கு எத்தனை ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நின்று கால்குலேஷன் போடுங்க. ஸோ அப்பதான் நம்மளை வந்து கடைக்காரங்க நம்ம கிட்ட இருந்து கரெக்டா பைசா வாங்குறாங்களா இல்ல அதிகப்படியா வாங்குறாங்களா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இந்த பாடமே இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியாம நம்மை அறியாம நம்ம வந்து ஏமாறக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டுக்காக தான். சரியா? சோ இந்த பட்டியலை எப்படி சரி பார்க்கறாங்க? ஒரு பொருள் இருபத்தோரு ரூபாய், அப்ப மூணு பொருள் அறுபத்தி மூணு ரூபாய், ஒரு பொருள் முப்பத்தஞ்சு ரூபாய், ரெண்டு பொருள் வாங்கினா எழுபது ரூபாய், மூணாவது பொருளுக்கு இப்போ ஒரு பொருள் எடுத்தா பதினஞ்சு ரூபா, ரெண்டு பொருள் எடுத்திருக்கா அப்ப முப்பது ரூபாய். ஸோ நாலாவதுக்கு ஒரு பொருள் அஞ்சு ரூபா, ஒரே ஒரு பொருள் தான் வாங்கியிருக்காங்க, ஸோ அஞ்சு ரூபா. அஞ்சாவதுக்கு ஒரு பொருள் ஐம்பத்தி ரெண்டு ரூபா, ஒரே ஒரு பொருள் தான் வாங்கியிருக்காங்க, ஸோ ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஓகேவா? ஸோ டோட்டலா இருநூத்தி இருபது ரூபா அவங்க போட்டது கரெக்டான பில்லு. அதே அடுத்தது வந்து இது பட்டியல் தயாரித்தல், இது ரிலேட்டடா நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். அடுத்தது profit and loss. Profit and loss அப்படின்னா லாப நட்டம். சரிங்களா?
இப்போ நம்ம ஒரு பொருளை வாங்குறோம், வாங்கிட்டு ப்ராஃபிட்டா லாஸாங்கிறது என்ன பண்ணுவோம், எப்படி தெரியும் நமக்கு? வாங்கிட்டு அதை வித்தா. இப்போ நான் இந்த பேனாவை எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த பேனாவை வாங்குறேன். இந்த பேனாவை வந்து இருபது நான் வாங்கியிருக்கேன். எவ்வளவு கொடுத்து வாங்கியிருக்கேன்? வாங்கிய விலை அப்படின்னு சொல்லுவோம் அதை. நான் எழுதக்கூடிய இந்த பேனாவை இருபது ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். கரெக்டா? இதே பேனாவை இங்கிலீஷ்லயும் சொல்றேன். இது காஸ்ட் பிரைஸ், இது செல்லிங் பிரைஸ். முப்பது ரூபாய்க்கு நான் விற்கிறேன், விற்ற விலை. இந்த வா என்ன சொல்லுவோம்னா காஸ்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். விற்ற விலையை வந்து செல்லிங் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். Selling price. இப்போ காஸ்ட் பிரைஸை விட செல்லிங் பிரைஸ் அதிகமாக இருந்தால், வாங்கிய விலையை விட விற்ற விலை அதிகமாக இருந்தால் அது லாபம், ப்ராஃபிட். வாங்கிய விலையை விட விற்ற விலை குறைவாக இருந்தால் அது நட்டம், லாஸ். ஓகேவா? இதுதான் PROFIT AND LOSSல ஒரே ஒரு இதுதான். வாங்கிய விலை அதிகமாக இருந்து விற்ற விலை குறைவாக இருந்தால் அது லாஸ். வாங்கிய விலை குறைவாக இருந்து விற்ற விலை அதிகமாக இருந்தால் அது profit. Insert cost price in first box. Cost பிரைஸ்னா வாங்கிய விலை, and selling price in second box and press enter. Okay, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க condition. If cost price greater than selling price, there is loss. If selling price greater than cost price, there is gain. சரி, இப்ப இங்க நம்ம கொடுக்கலாமா? காஸ்ட் பிரைஸ் நானூறு ரூபாய், செல்லிங் பிரைஸ் இருநூறு ரூபாய். நீங்க இந்த பர்சன்டேஜ் எல்லாம் அடுத்தது பார்க்கலாம். முதல்ல வந்து உங்களுக்கு லாபமா நட்டமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கோங்க.
என்ன சொல்லுவோம்? காஸ்ட் பிரைஸ்னு இங்கிலீஷ்ல சொல்றத தமிழ்ல வாங்கிய விலை, ஒரு பொருளை வாங்கிய விலை. செல்லிங் பிரைஸ்னு இங்கிலீஷ்ல சொல்றத ஒரு பொருளை விற்ற விலை. சோ வாங்கிய விலை அதிகமாக இருந்து விற்ற விலை குறைவாக இருந்தால் அது லாஸ், நட்டம். இதே இப்ப பாருங்க, வைஸ் வர்சா மாத்திர. சரி, இப்ப இங்க இன்னொரு சினாரியோ பாத்துக்கோங்க. வாங்கின விலைக்கே நீங்க வித்துட்டீங்கன்னா அங்க லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது, ரெண்டும் ஈக்குவலா போயிடுச்சு, சரிசமமா போயிடுச்சு. இதே இருநூறு ரூபாய்க்கு வாங்கி நானூறு ரூபாய்க்கு விற்கலாம். சரி, உங்களுக்கு இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க கேட்கலாம், நம்ம வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு கொடுத்தா கூட நமக்கு வந்து லாஸ் தான் கிடைக்கும், கரெக்டா? எஸ். இப்போ நீங்க கோல்டு வாங்குறீங்க, இன்னைக்கு நீங்க வந்து ஒன் கிராம் கோல்டு வந்து டுவெல் தௌசண்ட்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. கோல்டு ரேட்டு நாளைக்கு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா வச்சுக்கோங்க, ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் போச்சுன்னா அதே ஒன் கிராமை நீங்க கொண்டு போய் ஃபோர்டீன் தௌசண்ட்க்கு விற்றீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் டூ பர்சன்டேஜ். உங்களுடைய டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய best example is gold. Because காய்கறி வாங்கிட்டு வருவீங்க, அது அழுகி போயிடும், விற்கும் போது உங்களுக்கு லாஸ் தான் வரும். ட்ரெஸ் வாங்கிட்டு வருவீங்க, நீங்க உங்க சைஸ்க்கு வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க, அதை விற்கும் போது உங்களால வந்து ப்ராஃபிட் ரொம்ப வச்சு விற்க முடியாது. Electronic devices, T V, fridge, washing machine இதெல்லாம் வாங்குவீங்க, வாங்கி கொஞ்சம் வருஷம் யூஸ் பண்ணுவீங்க. அது என்ன ஆகும் உங்களுக்கு விற்கும் போது, நீங்க வாங்கி வரும்போது இருபதாயிரம் கொடுத்து வாங்குனீங்கன்னா விற்கும் போது ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்து விற்பீங்க. பட் அந்த இடத்துல உங்களுக்கு லாஸ், அங்க எல்லாமே உங்களுக்கு லாஸ். இதே கோல்டு இன்னைக்கு வாங்குறீங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒன் கிராம், ஒன் கிராமோ ஒன் பவுனோ உங்களுக்கு எது மைண்ட்ல ஈஸியா ரெஜிஸ்டர் ஆகுதோ வச்சுக்கோங்க, ஒன் கிராம். ஸோ நாளைக்கே கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, நீங்க கொண்டு போய் திருப்பி கடையில சேல் பண்றீங்க. சேல் பண்ணும்போது ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து லாப நஷ்டத்துக்கு வந்து ஈஸியா மைண்ட்ல எக்ஸாம்பிள் வச்சுப்பீங்களா? மறக்க மாட்டீங்க இல்லையா? இப்போ பர்சன்டேஜ். இப்போ அடுத்தது வாங்க, சதவீதம் கண்டுபிடிக்கிறது எப்படி? So profit or loss whatever it is, ரெண்டுத்துக்குமே பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது? வாங்கிய விலை, விற்ற விலை, ப்ராஃபிட், லாஸ், லாப நட்டம், இந்த நாலு டேர்ம் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிடுச்சா? இப்போ சதவீதத்துக்கு போறோம். ஸோ இப்போ வந்து ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா சின்னதா கேட்கிறேன் உங்களுக்கு. எஸ்பி அப்படின்னா செல்லிங் பிரைஸ், சிபினா காஸ்ட் பிரைஸ்.
இதுதான் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரி, இங்க விற்ற விலை எவ்வளோ? எட்நூறு மைனஸ் வாங்கிய விலை நானூறு டிவைடட் பை வாங்கிய விலை இன்டூ நூறு. ஸோ மைனஸ் நானூறு நானூறு இல்லையா, டிவைடட் பை நானூறு. ஸோ அப்போ உங்களுடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜ் இதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இதுல பாருங்க. ஸோ காஸ்ட் ப்ரைஸ் நூற்றி ஐம்பது ரூபாய், செல்லிங் ப்ரைஸ் இரநூத்தி எழுபது ரூபாய். இதுல உங்களுடைய ப்ராஃபிட் எவ்வளோ, ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரியா? சரி, இது வந்து இது நம்ம ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் பண்றது. இங்க இருக்கு பாருங்க, PROFIT AND LOSS. ப்ராஃபிட்னா என்ன ஃபார்முலா, செல்லிங் ப்ரைஸ். ஃபர்ஸ்ட் இது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபார்முலா எல்லாமே உங்களுக்கு, இந்த பத்து ஃபார்முலாவும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். இன்னைக்கு நம்ம கான்செப்ட் மட்டும்தான் பார்க்க போறோம். ப்ராஃபிட் அப்படின்னா லாபம். போர்டில் சைமல்டேனியஸா பாருங்க, காதுல நான் சொல்றதை கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு சிமுலேஷன்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். லாபம் லாபம் வந்து எப்படி கணக்கிட முடியும்? விற்ற விலை வாங்கி அதிகமாக இருந்தால் அது லாபம். இங்க உங்களுக்கு இங்கிலீஷ்ல சிமுலேஷன்ல இருக்கிறதுனால நான் வந்து தமிழ்ல போர்டுல எழுதுறேன். விற்ற விலை மைனஸ் விலையாக இருந்தால் அது லாபம். நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம ஒரு பொருளை இருபது ரூபாய்க்கு வாங்கி முப்பது ரூபாய்க்கு வித்தா அது லாபம், profit. Selling price is greater than cost பிரைஸாக இருந்தால் that is profit. ஓகேவா? ப்ராஃபிட் மைண்ட்ல நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா? அடுத்தது லாஸ். தம். ஸோ லாஸ் அப்படிங்கிறது வந்து வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை.
அதாவது இருநூறு ரூபாய்க்கு வாங்கி நூறு ரூபாய்க்கு வித்தீங்க, அதுதான் நட்ட ச நட்டம், சதவீதத்துக்கு போன நட்டம். ஓகேவா? லாஸ். டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கி ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணா லாஸ். அதாவது cost price is greater than selling பிரைஸாக இருந்தால் that is loss. Okay, profit percentage. இப்போ லாப சதவீதம், ப்ராஃபிட் பர்சன்டேஜ்ங்கிறது லாப சதவீதம். ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி அறநூறு ரூபாய்க்கு வித்தீங்கன்னா அறநூறு மைனஸ் ஐநூறு நூறு இல்லையா? ஸோ நூறு டிவைடட் ஐநூறு இன்டு நூறு சதவீதம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து லாப சதவீதம், அதாவது profit amount divided by cost price into hundred percentage அப்படிங்கிறது தான் லாப சதவீதம். காஸ்ட் பிரைஸ்னா என்னது? வாங்கிய விலை. இதே லாஸ் அப்படின்னா, லாஸ் அப்படின்னா நட்ட சதவீதம். நட்ட சதவீதம்னா லாஸ் வேல்யூ. இப்போ எவ்வளோ அமௌண்ட் லாஸ் ஆச்சோ, அதாவது இப்போ ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி இரநூறு ரூபாய்க்கு வித்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் லாஸா? So loss value divided by cost price, வாங்கிய விலை இன்டூ நூறு சதவீதம். ஓகேவா? So profit loss, profit percentage, loss percentage. சரி, இப்போ ப்ராஃபிட் அமௌண்ட் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க அதுதான் ஃபர்ஸ்டே பார்த்தோம். ப்ராஃபிட் பர்சன்டேஜ் ஆஃப் சிபி தான் profit amount. What is the profit percentage of C P? அதாவது வாங்கிய விலையில உங்களுக்கு என்ன அமௌண்ட் வந்து கிடைக்குதோ, செல்லிங் நீங்க எவ்வளோ அதிகபட்சமா விற்கிறீங்களோ அந்த விலை தான் வந்து உங்களுக்கு என்னது profit percentage of the cost price அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு பார்த்ததுல கான்செப்ட் புரிஞ்சுதா? இது வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா கேளுங்க. Profit, loss, profit percentage, loss percentage, profit amount, loss amount, இது வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லையா? சரி, இப்போ சில கணக்குகள்ல செல்லிங் பிரைஸ் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காஸ்ட் பிரைஸும் ப்ராஃபிட் வேல்யூவும் கொடுத்துருப்பாங்க. அப்ப செல்லிங் பிரைஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, விற்ற விலை எப்படி கண்டுபிடிக்கணும்னா வாங்கிய விலை கூட்டல் ப்ராஃபிட் லாபம் போட்டீங்க அப்படின்னா விற்ற விலை தெரிஞ்சிடும். சில கணக்குகள்ல அந்த மாதிரி கொடுப்பாங்க. கொடுக்கும்போது நம்ம சம்ஸ் பார்க்கும்போது சரி காஸ்ட் பிரைஸ் வாங்கிய விலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லிங் ப்ரைஸையும் ப்ராஃபிட்டையும் கொடுத்துருப்பாங்க. அப்ப வாங்கிய விலை கண்டுபிடிக்கிறதுக்கு செல்லிங் பிரைஸ் மைனஸ் ப்ராஃபிட், இது வந்து ப்ராஃபிட் கேஸ். இதே லாபம் இருந்தது அப்படின்னா Selling price is equal to cost price minus loss. ஓகேவா? Cost price is equal to selling price plus loss, அதாவது லாஸ் கேஸ் ப்ராஃபிட் கேஸ். ஸோ டோட்டலா பத்து ஃபார்முலா நல்லா பாருங்க. டோட்டலா டென் ஃபார்முலாஸ். இந்த பத்து ஃபார்முலாவுமே இப்ப நீங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ். இந்த பத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இப்பவே கேட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் இது கண்டினியூ ஆகும், அதுக்கு அடுத்த வருஷம் இது கண்டினியூ ஆகும். இது லைனா ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு கண்டினியூ ஆகக்கூடிய ஒரு டாபிக். நான் உங்களோட புக்குக்கு போகவே இல்லை. To find profit or loss இங்கேயே ஒரு கணக்கு எடுத்து, செல்லிங் ப்ரைஸ் நானூறு ரூபாய், காஸ்ட் ப்ரைஸ் முந்நூறு ரூபாய். வேண்டாம், செல்லிங் ப்ரைஸ் ஐநூறு ரூபாய் வச்சு, விற்ற விலை ஐநூறு ரூபாய், வாங்கிய விலை முந்நூறு ரூபாய். சரியா? சரி, சிபி அப்படிங்கிறது வாங்கிய விலை, செல்லிங் ப்ரைஸ் எஸ்பி அப்படிங்கிறது விற்ற விலை. இதை நீங்க ப்ராஃபிட்டா லாஸான்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொஸ்டின் இதுதான். சரி, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னா வாங்கிய விலை, எஸ்பி அப்படின்னா செல்லிங் ப்ரைஸ் விற்ற விலை. ஸோ முந்நூறு ரூபாய்க்கு வாங்கி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறேன். அப்போ S P is greater than C P, selling price is greater than cost price. அப்போ எனக்கு இது ப்ராஃபிட் ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? எஸ். இப்போ now profit equal to what, எவ்வளோன்னு எனக்கு தெரியணும். So profit is equal to S P minus C P. Profit is equal to S P minus C P இல்லையா? ஸோ எஸ்பி மைனஸ் சிபினா ஐநூறு மைனஸ் முந்நூறு இரநூறு ரூபாய். ஓகேவா? ஸோ ப்ராஃபிட் ஆர் லாஸ் எப்படி கால்குலேட் பண்ணாங்க கொஸ்டின்லங்கிறது புரிஞ்சுதா? இதையே சரி, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை காஸ்ட் ப்ரைஸ் வாங்குறேன், வாங்கிட்டு எட்நூறு ரூபாய்க்கு விற்கிறேன். இது லாஸா ப்ராஃபிட்டா? நீங்களே இப்ப சொல்லலாம் எனக்கு ஆன்சர். ப்ராஃபிட்டா லாஸா? காஸ்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபாய், வாங்கிய விலை, விற்ற விலை எட்நூறு ரூபாய். So selling prices less than cost price. So therefore here this is the loss. Loss is equal to C P minus S P, that is thousand minus eight hundred equal to two hundred. So இதுதான் இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாப நஷ்டம் பார்த்தோம். பாருங்க உங்க புக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, அடக்க விலைனா என்ன அப்படின்னு பார்த்தோம். சரி, அடக்க விலைனா என்ன?
Cost price. Cost பிரைஸ்னா என்னது? நம்ம ஒரு பொருளை எத்தனை ரூபாய் கொடுத்து வாங்குறோமோ அதுதான் வந்து காஸ்ட் பிரைஸ். நான் இந்த பேனாவை இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்றேன். ஸோ குறித்த விலை, அட அந்த குறித்த விலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ரேட் இருக்கும். ஐம்பது ரூபாய் எண்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டிருப்பாங்க. உங்களுடைய இப்போ நிறைய கடைகள்ல நீங்க என்ன இந்த சோப்ஸ் எல்லாம் வாங்குறீங்க, அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரேட் இருக்கும். ஆனா நமக்கு கடைக்காரர் விற்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அது கூட ஜாஸ்தியா வைப்பாரு. மார்க்டு பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. When a shopkeeper takes the goods from the dealer to his outlet for sales, he has to make profit in his business. So he marks the price higher than the cost price of the goods. This price is called as tag price or marked price. அதாவது அவர் வாங்கிட்டு வந்து வாங்க அவரால் லாபம் பார்க்க முடியாது இல்லையா? அவர் எப்ப வந்து அவர் வாங்கின விலையை விட கம்மியா கொடுப்பாருன்னா ரொம்ப ஓல்டு ஸ்டாக் ஆயிடுச்சு, இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியே ஆகணும், சேல் பண்ணிடலாம், பரவாயில்ல, நமக்கு அட்லீஸ்ட் வந்தா போதும், எனக்கு ப்ராஃபிட் வரலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மேக்சிமம் கடைக்காரங்க இந்த ஸ்டாக் அவுட் ஆகிற ரேஞ்சில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்சிமம் ஷாப்ஸ்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு வித்துருவாங்க. அதாவது நம்ம போட்ட காசாவது கிடைக்கட்டும். நான் இப்ப வந்து ஏபிசி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்குறாரு அப்படின்னா அவர் வந்து அந்த காரை வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாரு. ஏன்னா கடை வாடகை அது இது எல்லாம் பார்க்கும்போது டூ லேக்ஸ் விற்கணும்னு பார்த்துட்டு பிளான் பண்ணியிருப்பாரு. பட் டூ லேக்ஸ்க்கு அவருக்கு வந்து சேல் பண்ண முடியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆஹ் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் நிக்குதுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின விலைக்கு கொடுத்துருவாங்க. சோ அதை தான் வந்து என்ன சொல்றாங்க, மார்க்கெடு பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இன்னைக்கு நம்ம பார்த்தது என்னென்ன பார்த்தோம்? ப்ராஃபிட், லாஸ், பில், பட்டியல் தயாரிப்பது, ப்ராஃபிட் லாஸ் கால்குலேட், லாப நஷ்டம் கணக்கீடு செய்வது, இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்த்தது. ஸோ இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குதுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா அடுத்த நாளைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பண்றோம்னா இதனுடைய லாஸ்ட் லெசனுடைய இந்த லெசனுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா திருப்பி ஒரு தடவை இன்னைக்கு நம்ம ஒண்ணுமே பார்க்கல. ப்ராஃபிட் லாஸ், லாபம் நஷ்டம், பில் எப்படி போடணும், இது மூணு தான் பார்த்துருக்கோம். வேற எதுவும் பார்க்கல. அந்த லாப நஷ்டத்துல வாங்கிய விலை, விற்ற விலை, அடக்க விலை, cost price, selling price, market price, இது மூணு தான் பார்த்துருக்கோம். இந்த கான்செப்ட்ல டவுட் எதுவும் இருந்தது அப்படின்னா கிளாஸ்ல நீங்க பார்த்துட்டு வந்து கேளுங்க. இல்ல அப்படின்னா நாளைக்கு கிளாஸ்ல நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போகலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.